ஹலோ மக்களே, நான் உங்கள் ஸ்ரீதேவி சுப்பிரமணியன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா Kollu Paruppu. கோவையில் ரொம்ப ஸ்பெஷலுங்க Kollu Paruppu. உடம்பு சரியில்லைனாலும் சரி, வாரத்துக்கு ஒரு தடவை வந்து Kollu Paruppu வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். Kollu Paruppu இல்லாத கோயம்புத்தூர் மக்களே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி கோயம்புத்தூர் ஸ்பெஷல் Kollu Paruppu எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு டம்ளர் Kollu Paruppu எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம இதை வந்து நல்லா குக்கரில் வந்து ஒரு மூணு நாலு விசில் போட்டு நல்லா குழஞ்சி எடுத்துக்க போகிறோம். Kollu Paruppai வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். குக்கரில் வந்து நாலு விசில் போட்டு நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். நம்ம Kollu Paruppai குக்கரில் வேக போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டுக்கிறோம். ஒரு பத்து டு பன்னெண்டு சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து போட்டு வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கணும் இதெல்லாமே. இது வந்து மழை காலம், யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா, இல்லாட்டினா சும்மாவே எங்கேயாவது வெளியில் ஊருக்கு போயிட்டு வந்தோன்னா Kollu Paruppai Kollu Paruppu Kollu rasam வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அமிர்தமாக இருக்கும். கோயம்புத்தூர் மக்களோட சமையலே வந்து அசத்தலாக இருக்கும். நீங்கள் எந்த Kongu Naadu வீட்டுக்கு போனாலும் இந்த கொங்கு ஸ்பெஷல் மீல்ஸே வந்து ஆல்வேஸ் ஸ்பெஷல். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இருக்கோம். கொஞ்சோண்டு இது கூட கொத்தமல்லி வேற, தனியான்னு சொல்லுவோம், கொத்தமல்லி வேற கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஒன்றரை டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்ப்போம். ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் பத்து பல்லு பூண்டு. எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை, நல்லா வாசனையாக இருக்கும் கருவேப்பிலைலாம் சேர்த்துக்கிட்டோன்னா. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க வதக்கும் போதே.
கொஞ்சம் கொத்தமல்லி.
ஆ, வாசனையே தூக்குதே.
ஆமாம், Kollu Paruppu வந்து நீங்கள் மதுரை இல்லை, உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல் மதுரையில்?
ஆமாம், மதுரையில் பரோட்டா சால்னா.
பரோட்டா சால்னா. எங்கள் ஊரில் வந்து அரிசியும் பருப்பும் சாதம், அதுக்கப்புறம் Kollu Paruppu, Kollu rasam, பச்சை பயிறு கடையிறது, இதெல்லாம் எங்கள் ஊர் ஸ்பெஷல்.
ம்.
எங்கள் ஊர் வந்து கேரளா பக்கத்தில் இருக்கிறதுனால நிறைய தேங்காய் சேர்த்து நிறையா சமையல் இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கிறோம். இப்போ வந்து Kollu Paruppu வேக வச்சிருக்கோம் இல்லைங்களா, Kollu Paruppu வேக வச்சதோட இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, இந்த இந்த வதக்கிற இதையும் கொள்ளு பருப்பையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். நம்ம நல்லா எல்லாம் வதக்கி எடுத்துக்கிட்டோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து போட்டுட்டு இது கூட கொள்ளு பருப்பையும் போட்டு நல்லா மைய அரைச்சிக்க போகிறோம். நல்லா Kollu Paruppu குக்கரில் வெந்துருச்சு. ஸோ இதையும் போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். நான் வந்து இங்கே கல்லுப்பு தான் வச்சுருக்கேன். ஸோ அதையும் நான் இதிலேயே போட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டு அரைச்சிக்க போகிறேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். திரும்பியும் அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டுக்கிறோம். நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை அப்படியே போட்டுக்கிறோம். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ஸோ Kollu Paruppu வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியவே இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா அதில் தண்ணி எல்லாமே ஹெல்த்தி. இது வந்து ரொம்ப டேஸ்டி, ரொம்ப சிம்பிள் ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி. மூணுமே ஒரு சாப்பாட்டில் கிடைக்குதுன்னா அது Kollu Paruppu தான். இது கூட வந்து ஒரு அப்பளத்தை பொரிச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ நல்லா இருக்கும். இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை போட்டுக்கிறோம். இப்போ தாளித்து கொட்ட போகிறோம். தாளிப்பு வந்து எப்போதுமே பின்னாடி தான் பண்ணணும். இது கூடயும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த Kollu Paruppu அரைச்சதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து தாளிச்சிட்டும் கொட்டலாம். ஆனால் எப்போதுமே ரொம்ப வாசனையாக இருக்கிறது வந்து Kollu Paruppu பண்ணினதுக்கப்புறம் தாளிப்பு பண்ணி கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் மட்டும் தாளித்து கொட்டணும். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணணும். Kollu Paruppuக்கு பச்சை பயிருக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சுட சுட சாப்பாட்டில் இப்போ வந்து நம்ம தாளிக்க போகிறோம். தாளிச்சு இப்போ நம்ம Kollu Paruppai தாளிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்ல எண்ணெய் காஞ்சதும் இதுவும் நல்ல எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் தாராளமாக பெருங்காயம். பெருங்காயம் தான் நல்லா வாசனை பாருங்களேன், அந்த தேங்காய் எண்ணெய் வாசனை அப்படி தூக்குது. அப்புறம் கருவேப்பிலை. சில பேர் கடலைப்பருப்பும் போடுவாங்க. கடலைப்பருப்பு டேஸ்ட் பிடிச்சதுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு வரமிளகா தாளிப்புக்கு. நல்லா தாளிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு கொத்தமல்லியை தூவிக்கலாம். அதுக்கப்புறம் தாளித்து கொட்டினதை இப்படி போட்டோன்னாக்க நல்லா சுட சுட சாப்பாடு வச்சு ஒரு அப்பளத்தை பொரிச்சு ஒரு Kollu Paruppu, ஏதாவது பொரியல் வேணும்னா பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அமிர்தமாக இருக்கும் மழை காலத்தில். நல்ல Kollu Paruppu ரெடி.